படத்தினுடைய தயாரிப்பாளர் மற்றும் நாயகன் அவர்களுக்கு நமது
நெஞ்சுக்குள்ள உன் பேரு பச்சை குத்தி வச்சிருக்கேன்.
செயற்குழு மனோஜ்குமார் சார் அவர்கள் பொன்னாடை போர்த்துவார்கள்.
சங்க உறுப்பினர்களான ஒரு ஒட்டுமொத்தமாக அந்த படம் போடும்போது தான் ஒவ்வொரு சந்திக்கிறோம். அதுக்காக நம்ம சங்க உறுப்பினர்களாலையும் இந்த மாதிரி படம் போடும்போது உங்களை வந்து சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுக்கான ஏற்பாடுகள் செய்த நம்முடைய சங்க நிர்வாகத்துக்கு முதல்ல நன்றி சொல்கிறேன். படத்தை பொறுத்தவரையில் நாகராஜ் கருப்பையா சிறப்பான அறந்தாங்கி அவங்களது ஒரு அறந்தாங்கி தீயத்தூர் ஒரு டைலாக், அழகான டைலாக் வச்சிருக்காரு. இது ஊர் இல்லை, அது வேறு அப்படின்ற ஒரு டைலாக் அர்த்தமே என்ன
பார்த்து இப்போ தானே எனக்கு சந்தோஷமா இருக்கு. இப்படி ஒன்று சேர்ந்து இருப்பீங்கன்னு என் மனசோட நினைக்கலையா?
ஏதா ஒரு காலத்துல அடிச்சுக்கிட்டானே, ஒரு காலத்துல கூடிக்கிறதா அர்த்தம் சொன்னா? ஆ?
என்னன்னா, இது ஊர் இல்லை, இது வேறு. இந்த பாட்டி வச்சு சொன்ன வார்த்தைக்கு அர்த்தமாக அது அறந்தாங்கி உங்கள் ஊர் இல்லை, உங்கள் வேறு தீயத்தூர். அதை அழகாக உங்கள் இதை எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கீங்க. இன்னொன்று, உறவுகளை பற்றி அழகாக சொல்லியிருந்தீங்க. சிறப்பாக இந்த காலத்தில் சொந்த பந்தங்கள் இல்லாமல் உறவுகள் யாருன்னு தெரியாமல் சித்தப்பன் பெரியப்பங்கிறது உறவு இப்போ யாருக்கும் தெரியாது. அது பழையபடிக்கும் பழைய இயக்குநர்கள் பீம் சிங் சாரும் சரி, கே எஸ் கோபாலகிருஷ்ணன் சார், அவங்க படங்களில் உறவுகள் சொல்லியிருப்பாங்க. அது விட இன்னைக்கு வந்து பார்க்குறதுக்கு நமக்கு இதாக இருந்தது. அதே மாதிரி அடுத்த காலகட்டத்தில் வரக்கூடிய யங்ஸ்டர்ஸுக்கு உங்கள் படம் வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். அண்ணன் தம்பி எப்படி இருக்கணும், அக்கா தங்கச்சி எப்படி இருக்கணும், உறவு எப்படி விட்டு போகக்கூடாது, அந்த மாதிரி ஒரு நல்ல படத்தை, தரமான படத்தை கொடுத்துருக்கீங்க. அது உண்மையிலே மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு வாழ்த்துறேன். எனக்கு நாகராஜ் கருப்பையா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
அழகா திருவிழா ரொம்ப நிதானமாக அதிகமாக அலட்டிக்காம ஒரு புது படத்தில் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. கேமராமேன் அதே மாதிரி அழகாக சிறப்பாக பண்ணியிருக்காரு. மியூசிக் எல்லாருமே அத்த- அனைத்து டெக்னீஷியன் நல்லா பண்ணியிருக்கீங்க. என்ன போடாங்க த- இடங்கள்ல வந்து பெருசாக போயிட்டு இருக்கு. திங்கக்கிழமை கூட ரெண்டு ஷோ ஃபுல்லாகிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. தேனியில் வெற்றி தேட்டரில் ரெண்டு ஷோ ஃபுல்லாக இருக்கு. அதே மாதிரி மற்ற நான் அந்த ஒரு தேட்டர் மட்டும் தான் விசாரித்தேன். மற்ற பிஎன்சியில் நல்ல மிகப்பெரிய வெற்றியை சந்திச்சிட்டு இருக்கு. அந்த வெற்றி விரைவில் நல்ல செய்தியோட உங்களுக்கு அடுத்த படம் கிடைக்கணும். அடுத்த படத்தை வேகமாக எங்களுக்கு கொடுக்கணும். நாங்கள் எங்கள் சங்கத்தோடு பார்க்கணும். நன்றி, வாழ்த்துக்கள்.
தங்கச்சியை மட்டும் ஏனே ஒதுக்கி விட்டுட்ட.